السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த மனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கியார்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, குர்பானியின் காலங்கள் நெருங்கி கொண்டே இருக்கிறது. மூமின்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு தங்கள் சக்திக்கு உட்பட்டு குர்பானி பிராணிகளை தேடி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கொடுக்கும் குர்பானி இறைவனுக்காக மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பக்குவமுள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியார்வானாக.
அருமையான முஃமின்களே, இந்த குர்பானி என்பதை பற்றி அல்லாஹ் வசனத்தில் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், வலி குல்லி உம்மத்தின், இந்த குர்பானி என்பது ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் கடமையாக்கியிருந்தோம். காரணம், அந்த குர்பானியின் மூலியமாக இறைவனை நினைவு கூறுவதற்காக என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லுகிறார். இப்போ நாமெல்லாம் கேட்போம், குர்பானிங்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் அறுத்தாங்க, அல்லாஹ் அறுக்க வேண்டாம் என்று கத்திக்கு ஆணையிட்டார். அதற்கு பதிலாகத்தானே அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வானலோகத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்கி கொடுத்து அந்த ஆட்டை குர்பானி கொடுக்க சொன்னான். அந்த குர்பானியின் தொடர்காலமாகத்தானே இன்று வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் நடந்து வருகிறது. ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் இப்படி சொல்கிறானே, ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் குர்பானி கடமையாக்கிறோம் என்று சொல்கிறான் என்று சொன்னால், ஆம், நடந்தது என்பதைத்தான் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேர்களும் திருமணம் முடித்து குழந்தை பிறக்குகிற பொழுது அந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கு குழந்தை எப்படி அல்லாஹ் பிறக்க வச்சான் அப்படின்னா, ஒரு ஆணு ஒரு பெண்ணு, ஒரு பிரசவத்தில் ஒரு ஆணு ஒரு பெண்ணு, அடுத்த பிரசவத்தில் ஒரு ஆணு ஒரு பெண்ணு, ரெட்டை ரெட்டையாகத்தான் குழந்தையை பிறப்பாங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். சட்டம் என்ன அப்படின்னா, முதல் ஆணுக்கும் இரண்டாவது முறையாக பிறந்த பெண்ணுக்கும் திருமணம் முடியணும். ஆனா இங்க என்ன ஆகி போச்சு அப்படின்னா, முதல்ல பிறந்த ஆணோடு பிறந்த சகோதரி இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கும் இரண்டாவது பிறந்த சகோதரனுக்கும் திருமணம் முடிக்கணும். ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இரண்டாவது சகோதரனோடு பிறந்த அந்த சகோதரியை முதல் பிறப்பில் பிறந்த சகோதரன் திருமணம் முடிக்கணும். ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இரண்டாவது சகோதரர் தன்னோடு பிறந்த சகோதரியை திருமணம் முடிக்க வேண்டும் போட்டி போடுகிறார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெண் அழகா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. நான் அல்லாஹ்வுடைய சட்டம் என்ன அப்படின்னா, முன்னால் பிறந்த சகோதரர் இரண்டாவது பிறப்பில் பிறந்த சகோதரி திருமணம் முடிக்க வேண்டும். இரண்டாவது பிறப்பில் பிறந்த சகோதரர் முன்னால் பிறந்த சகோதரி திருமணம் முடிக்கணும். மாற்றி மாற்றி முடிக்கணும். ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா, இரண்டாவது சகோதரர் தன்னோடு பிறந்த சகோதரி திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறார். இப்போ இந்த நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஏன்பா ரெண்டு போட்டு போட்டி போட்டுட்டு இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க அப்படின்னா, ஆளுக்கு ஒரு குர்பானி கொடுங்க. அந்த அல்லாஹ் அந்த குர்பானி யார் குர்பானி ஏத்துக்கிறானோ அவங்க என்ன செய்யட்டும், அவங்க விரும்புற மாதிரி திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இந்த ஹாபில் அப்படிங்கிறவரு ஆடு மேய்க்கக்கூடியவர், நல்ல மனிதர், இறைவனுக்கு இறைவன் நெருக்கத்தை பெற்றவர். இந்த காபில் அப்படிங்கிறவரு விவசாயி. ஹாபிலை விட காபில் கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்ல முடியுமே தவிர, ஹாபிலை விட ஹாபில் மிகவும் இறைவனுக்கு நெருக்கமானவர். இப்ப ரெண்டு பேரும் குர்பானி கொடுக்குறாங்க. அன்னைக்கு குர்பானி எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னா, வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வரும், கொடுத்த குர்பானி அப்படியே கரிச்சிட்டு போயிடும். என்ன செய்யும்? கரிச்சிட்டு போயிடும். இப்போ ஹாபிலும் குர்பானி கொடுக்கிறாரு, காபிலும் குர்பானி கொடுக்கிறாரு. ஹாபிலுடைய குர்பானியை வானத்திலிருந்து வந்த நெருப்பு அப்படியே கருத்து கொண்டு போய்விட்டது. எனவே ஹாபிலின் குர்பானி தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி தீர்ப்பு செய்யப்பட்டுச்சு. அப்புறம் பெரிய கோலெல்லாம் நடந்துச்சு வச்சுங்களேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயே ஹாபீலும் காபீலும் குர்பானி கொடுத்தார்கள். அந்த குர்பானியில் ஹாபீலின் குர்பானி அல்லாஹ் அங்கீகரித்தான், ஏற்றுக்கொண்டான் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுபோன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி கொடுத்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த சரித்திரம். அதுபோன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட காலத்திற்கு பிறகு அப்துல் முத்தலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அவர் என்ன செய்றார் அப்படின்னா, ஜம்ஜம் கிணறு வந்து காணாம போச்சு. அந்த கிணறை தேடி பிடிக்கணும்னு சொல்லி தேடு தேடு தேடுறாங்க. கிணறு எங்கேயுமே கிடைச்ச பாடு இல்லை. அப்போ அவர் அல்லாஹ்ட்ட சொல்றாரு, யா அல்லாஹ், எனக்கு 10 குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த 10 குழந்தைகளை இந்த குர்பா அந்த ஜம்ஜம் தண்ணீர் கிணறு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா, எனக்கு காட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னா, என் 10 குழந்தைகளில் ஒரு குழந்தையை அறுத்து பலியிடுகிறேன் என்று சொல்லி நியத்தி செஞ்சிட்டாரு. நியத்தி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நியத்தி செஞ்ச மாத்திரத்திலேயே அங்கு அவருக்கு அந்த காணாமல் போன ஜம்ஜம் நீர் கிணறு அது கிடைத்து விட்டது. கிடைச்ச உடனே என்ன செய்யறது புரியல. இப்ப யார் 10 பேர்ல கொலை செய்யறது அப்படின்னு சொன்னா, இப்ப சீட்டு குலுக்கி போடலாம்னு சொல்லி சீட்டு குலுக்கி போடுறாங்க. அப்படி சீட்டு குலுக்கி போடுகிற பொழுது அப்துல்லா என்று சொல்லக்கூடிய கடைசி குழந்தையின் பெயர் வருது. யாரு? அப்துல்லாங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதுகந்தண்டில் சுமந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான அந்த அப்துல்லாங்கிற அந்த குழந்தையின் பேர் வந்த உடனே அப்துல் முத்தலிப் ஒன்றும் புரியலை. ஏன்னா கடைசி குழந்தை, ரொம்ப பாசமான குழந்தை, ரொம்ப பரிவு காட்டக்கூடிய குழந்தை, இந்த குழந்தை பேர் வந்துருச்சே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவர் அடுத்த நாள் முடிவுக்கு வர்றார். இப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க போய் போய் 10வது குழந்தை அப்துல்லா போய் அறுக்க போறீங்கிற, அந்த பச்சிளம் குழந்தை முகத்தை பார்த்தா எப்படி உங்களுக்கு அறுக்க மனசு வருது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்ன உடனே அவ யோசிச்சு பார்க்கறாங்க, என்னதான் செய்யறது, நம்ம அல்லாட்ட வாக்கு கொடுத்துட்டோம், சம்சம் நீர் கிடைச்சி கிணறு கிடைச்சிச்சுன்னா 10 குழந்தைகளை ஒரு குழந்தைய அறுத்து பலியிடதா சொல்லிட்டோம், இப்போ கொடுத்தாகணுமே, சீட்டும் போட்டாச்சு, போட்டா அப்துல்லாவுடைய பேரே வருது அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை சீட்டு குலுக்கி குலுக்கி போடுறாங்க. மனசு இல்லாம அந்த அப்துல்லா ரலியல்லாஹுடைய பேரே வருது. இப்ப யோசிச்சு பார்க்கறாங்க, என்ன பண்றது புரியல. அல்லாஹ் சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த அப்துல்லாவுக்கு பதிலா நான் 100 ஒட்டகை தரேன் அப்படின்னு சொல்லி 100 ஒட்டகையை அவர்கள் அப்துல்லா அவர்களை அடுத்து பலியிடுவதற்கு பதிலாக 100 ஒட்டகை குர்பானி கொடுத்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்துல ஒரு சஹாபி வருவாரு, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் சொல்லுதா உங்களுக்கு இப்னு தபீஹைன்னு ஒரு பேர் இருக்குதே, இரண்டு அறுப்புக்கு இரண்டு அறுப்புடைய மகனார் அப்படின்னு பேர் இருக்குதே, அதுக்கு என்ன அர்த்தம் எங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. அப்பதான் சொல்லுவாங்க, என் தந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்குகிற பொழுது தப்பிச்சுக்கிட்டாங்க, அவர் ஒரு தந்தை எனக்கு. ரெண்டாவது தந்தை யார் அப்படின்னா அப்துல்லா. அப்துல்லா அறுக்கப்படுற நேரத்தில் அல்லாஹ் நெஞ்சினா அந்த 100 குர்பானி கொடுப்பது மூலியமாக அவங்க அறுக்கிறத வந்து அல்லாஹ் காப்பாத்திட்டான். அதனால இப்னு தபீஹை இரண்டு அறுபடக்கூடியவருடைய மகனே என்று சொல்லி எனக்கு பெயர் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இப்படி குர்பானி என்பது ஆரம்ப காலத்தில் இருந்தாலும் கூட இந்த குர்பானி என்கிற செயல் இருக்கிறதே, எப்படி தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி இதுவெல்லாம் வணக்கமோ அது போன்ற ஒரு வணக்கம் தான் இந்த குர்பானி என்பது. எனவே இந்த குர்பானியை நாம் கொடுப்பதன் மூலியமாக இறை நெருக்கம் நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அப்ப இந்த குர்பானி கொடுக்குகிற பொழுது அந்த குர்பானி எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. பெரும் குறை உடைய ஆடாக இருக்கக்கூடாது. ஆடு மாடு ஒட்டகம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஒட்டகமாக இருந்தாலும் பெரிய குறைகள் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு காது நல்லா கிழிஞ்சிருக்கு, அல்லது கொம்பு வந்து இணைஞ்சு நல்லா முட்டி உடஞ்சிருக்கு, அல்லது கால் நொண்டியா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பெரும் குறைகள் கொண்ட ஆடுகளை நாம் கொடுக்காமல் இருப்பது சால சிறந்தது. ஏன் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுக்காக கொடுக்க போடக்கூடிய குர்பானி நாம் நல்லதாக தரமானதாக எந்த குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித்தரார். அதே நேரத்தில் இன்னைக்கு ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வருது. சாதாரண நம்ம இங்கிருந்து நம்ம திருநெல்வேலிக்கு போய் பஸ்ஸில் இறங்கி பாருங்களேன், காலெல்லாம் வீங்கி போயிடும். ஆனால் திருநெல்வேலிருந்து மெட்ராஸ் வந்து பாருங்க, காலெல்லாம் சுரந்து கால் வீங்கி போயிடும். அதுக்காக நமக்கு கால் வீங்கின கால் சொல்லிட முடியுமா? ஒரு மணி நேரம் இருக்கலாம், ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம், அப்புறம் என்ன செய்யணும், அந்த கால் வீக்கம் போயிடும். இது மனிதனுடைய இயல்பு. இது போன்று ஆடு மாடுகளை கொண்டு வருகிற பொழுது ஒரு மாநிலத்தின் ஒரு மாநிலத்துக்கு வரும் பொழுது அந்த லாரியில அது முட்டி லேசா காலில் காயமா இருக்கலாம், அது நின்று வர்றதுனால அது எந்திக்காம உட்கார்ந்து இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்களால் நாம் அந்த ஆடு ரிஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் போன் பண்ணுவாங்க, ஹஜ்ரத் நான் ஆட்டு பட்டியல நிற்கிறேன், ஆடு பார்த்தா நல்ல ஜவான் மாதிரி இருக்கு, காதுல சின்ன ஓட்டை இருக்குது, இது கூடுமான்னு கேட்பாங்க. இல்லை நிற்கிது, கொஞ்சம் கால் தூக்கி நிற்கிது, கூடுமான்னு கேட்பாங்க. இது நம்ம ஒன்றும் யோசிக்க வேண்டியது இல்லைங்க. பெரும் குறைகள், கால் உடஞ்சி போச்சு, அல்லது காது மொத்தமாக அறுந்து போச்சு, அல்லது கொம்பு உடஞ்சி போச்சு, இது போன்ற பெரும் பெரும் காரணம் இருந்தால் அதை கொடுக்க கூடாது. சிறு சிறு காரணமாக இருந்தால் அந்த காரணங்கள் ஒன்றும் பெரிதாக இல்லை என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அருமையான மக்களை, நான் போன ஜும்மால கூட சொன்னோம், ஒரு ஆடை 1.5 லட்சம் ரூபாய்க்கு பிடிக்கிறதும் அந்த 1.5 லட்சம் ரூபாய்க்கு 10 ஆடு கிடைக்கிறது வச்சுக்கலேன், அதாவது குர்பானி கொடுப்பதற்கு தகுதி உள்ள ஆடு ஒரு 10 ஆடு கிடைக்கிறது வச்சுக்கலேன், எந்த ஆடை கொடுப்பது சிறந்தது என்று சொன்னால் 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆடு வாங்கி கொடுப்பதை விட 1.5 லட்சம் ரூபாய்க்கு 10 ஆடு கிடைச்சு வச்சுக்கலேன், மாமிசம் நிறைய இருக்கும் அப்படித்தானே? அப்ப அந்த 10 ஆடை கொடுப்பது சிறந்தது தவிர நாம் 1.5 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆடை வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பொதுவாகவே குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகளில் ஆகச் சிறந்தது ஆடு அப்படிங்கிறது நம்மால எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொர்க்கத்திலிருந்து கொடுத்தது ஆடு, செம்மறி ஆடைத்தான் அல்லாஹ் கொடுத்தான். அதனால ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்றில் குர்பானி கொடுப்பதில் எது சிறந்தது என்று சொன்னால் முதல் இடத்தை ஆடு பிடிக்கிறது. அதே நேரத்தில் மாமிசம் என்று கவனிக்கிற பொழுது எது சிறந்தது என்று சொன்னால் மாமிசம் எதில் அதிகமாக இருக்கிறதோ அது கொடுப்பது சிறந்தது. எனவே அருமையான மக்களே, மாமிசம் என்று வருகிற பொழுது எது உருவத்தில் பெரிதாக இருக்கிறதோ அதை கொடுப்பது சிறந்தது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன் என்கிற நியத்து மட்டும் இருந்தால் மட்டும்தான் நாம் அறுக்குகிற பொழுது அதன் இரத்தம் பூமியை தொடுவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் கபூலாக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, அது யாருக்கு என்று சொன்னால் இஹ்லாஸ் என்கிற மன தூய்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்களின் குர்பானி மட்டும்தான் அவ்வளவு வேகமாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமே தவிர நாம் பெருமைக்கும் பேருக்கும் கொடுத்து விடாமல் நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்ம அந்த எண்ணத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா மக்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நினைவு கூறி குர்பானி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தையும் வழங்க வேண்டும். நாம் மனதார உவந்து அல்லாஹ்வுக்காக குர்பானிகளும் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குர்பானிங்கிற பேரில் இன்னைக்கு எல்லாமே ஷேர்ல சேர்ந்துட்டு அசால்ட்டா விட்டுறாங்க. ஆடு வாங்குறதுக்கு சக்தி இருக்குது, கொடுக்கறதுக்கு இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை போய் பெருநாள் யாரும் உட்காந்து இழுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அதை பங்கு வச்சுட்டு இருப்பா அப்படின்னு சோம்பேறித்தனத்தினால ஒரு சேரை கொடுத்துட்டு ஒதுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய எண்ணம் என்ன என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும், உங்களுடைய செயல் என்ன என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதான் ரப்பு என்ன பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் முடிந்த வரைக்கும் ஆடு கொடுப்பதற்கு சக்தி இருந்தால் ஆடு கொடுப்பதுதான் சாலச்சிறந்தது தவிர, ஆடு கொடுக்கக்கூடிய வசதி இருந்து நாம் வெறும் சேரை மட்டும் சேர்ந்து விட்டு நாம் ஒதுக்கி கொண்டோம் என்று சொன்னால், பேருக்கு வேணா நம்மளோட பாவம் கழிஞ்சிருச்சுன்னு சொல்லிடலாம். ஆனா ரப்பிட்ட நம்ம உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியாதுங்கிறத மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்பானி கொடுக்கும் பொழுது அங்கீகரிக்கப்பட்ட குர்பானியாக அல்லாஹ் குர்பானி ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.